Hi friends, welcome to PRIYA'S MADURAIKARANGA SAMAYAL. இன்னைக்கு நம்ம சேனல்ல
இட்லி தோசையோடையெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு அருமையான chutney ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த சட்னி இருந்தால் போதும், இட்லி தோசைக்கு வீட்டில் சாம்பாரே கேட்க மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த சட்னி மட்டும் வச்சு சாப்பிடும்போது. எப்பவும் சாப்பிட்றத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்டியான ஒரு chutney ரெசிபி தான் இது. ஸோ வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் 5 மீடியம் சைஸ் பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். 7 மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கினதும் ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். இது கூடவே இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். இது வறுத்த நிலக்கடலை அப்படின்றதுனால இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட பச்சை நிலக்கடலையாக இருக்குது அப்படின்னா நம்ம பூண்டு மிளகாய் வத்தல்லாம் சேர்த்தோம்ல, அந்த ஸ்டேஜ்லேயே அந்த நிலக்கடலையும் சேர்த்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 தேங்காய் பீசஸ் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்ன பீசஸாக சேர்த்துருக்கேன். இப்போது இதை 2 நிமிஷம் இந்த வெங்காயம் தக்காளியோட எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் பீசஸ்க்கு பதிலாக தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, இல்லை உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 10 புதினா இலை, அதே அளவுக்கு மல்லித்தழையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே வந்து இதை அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற விட்டுடலாம். நம்ம வதக்கி எடுத்தது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கடுகுழுந்தும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட டேஸ்டியான chutney ரெசிபி ரெடி ஆகிடும். சுட சுட இட்லியோட தோசையோட எல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் எப்பவும் சாப்பிட்றத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவீங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.